ஹாய் காய்ஸ், இது நான் செஞ்ச விண்வீல். விண்வீல்னா காற்றாலை மின்சாரம். இங்கே பாருங்க, சுவிட்ச் போடுறேன், சுத்தம். இது நான் ரெண்டாவதாக செஞ்சது, இதான் ஃபஸ்ட்டு செஞ்சது. இங்கே பாருங்க, இது செய்ய தேவையானது பேட்ரி, மோட்ரு, லாங் ஒயர், அதுக்கப்புறம் இந்த HW battery போடுறது, அப்புறம் ஒரு சுவிட்சு. இது வந்து நான் வந்து அட்டை சுட்டி வச்சுக்கினேன். நீங்கள் ஐஸ் குச்சி கூட வச்சுக்கோங்க. நான் 4 ரெக்கை வச்சுக்கிறேன், உங்களுக்கு எத்தனை ரெக்கை வேணுமோ தேவையாக வச்சு. இதை பாருங்க, பின்னாடி சைடு இதை போட்டு காமிக்கிறேன். இதோ இதுவும் அதே மாதிரி தான் பாருங்க. இது எங்கள் ஸ்கூல் ப்ராஜெக்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.